Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி குண்டூர் ஸ்டைலில் ஒரு சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். பட்டை, லவங்கம், சீரகம், ஏலக்காய் இது எல்லாம் ஆட் பண்ணிட்டேன். பொரிஞ்சிட்டே இருக்குது. வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பச்சை மிளகாய் மிக்சியில் அரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிட்டேன். வெந்துகிட்ருக்கு. வெந்துடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கோரியண்டர் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். தனியாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் கூட காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். கலர் ரொம்ப ரெட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு காரமாக இருக்கும்னு எதிர்பார்க்காதீங்க, நார்மலாக தான் இருக்கும். சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரையாக தான் பண்ண போகிறோம். ரொம்ப குழம்பு அதிகமாக வைக்கல. ட்ரை ஆயிடுச்சு. இப்போது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது சிக்கனில் தயிர், உப்பு, கொஞ்சம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி ஆஃப் அன் ஹவராக ஊறிட்டுருக்கு. அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொச்சிடுச்சு. அவ்வளோதான், ஆந்திரா ஸ்டைலில் சிக்கன் கிரேவி ரெடி. ஆயில் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது சிக்கன்லேருந்து வந்த ஆயில் தான். ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.